आपकी पूंजी, आपका अधिकार। உங்கள் பணம், உங்கள் உரிமை. சேமிப்புன்னா கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு பிறகு சிறிது சிறிதாக சேமிக்கும் பணம். பிள்ளைகளோட எதிர்காலத்தை பாதுகாக்கிற சேமிப்பு. பெரியவர்களுக்கு ஒரு ஆதரவா இருக்கிற சேமிப்பு. விவசாயி முதல் தொழிலாளி வரை ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கை கொடுக்கிற சேமிப்பு. ஆனா சில சமயம் இப்படி கஷ்டப்பட்டு சேமித்த பணம் நமக்கு திரும்பி வராது. ஒரு வங்கி கணக்கு 10 வருஷம் இல்லனா அதுக்கு மேல இயங்காம இருந்தா அந்த பணம் உரிமை கோராத பணமா மாறிடும். ஒரு டிவிடெண்ட் 7 ஆண்டு காலம் யாரும் உரிமை கோரலனா அந்த டிவிடெண்ட், அது சம்பந்தப்பட்ட பங்குகள் மினிஸ்ட்ரி ஆஃப் கார்ப்பரேஷன் அஃபேர்ஸின் கீழ் இயங்குற Investor Education and Protection Fund IEPF க்கு போயிடும். காப்பீட்டு முதிர்வு பணம், நிலுவையிலுள்ள மியூச்சுவல் ஃபண்ட் தொகைகள் மற்றும் பென்ஷன் பங்களிப்புகள் கூட உரிமை கோரப்படாமல் இருக்கலாம். இவைதான் அன்கிளைம்டு அசெட் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த பணத்தை நீங்கள் எப்படி திரும்ப பெறலாம் என்று பார்க்கலாம். Unclaimed bank accounts. Depositors Education and Awareness Fund. உங்களுடைய வங்கிக் கணக்கு 10 வருஷமோ அல்லது அதற்கு மேலோ இயங்காமல் இருந்தால் அது உரிமை கோரப்படாத பணமாக கருதப்படும். அந்த இருப்புத் தொகை இந்திய ரிசர்வ் வங்கி RBI அமைக்கப்பட்ட Depositors Educational and Awareness Fund DEA-விற்கு மாற்றப்படும். கவலைப்படாதீர்கள், இந்த பணம் உங்கள் பெயரில் பாதுகாப்பாகத்தான் இருக்கும். இதற்கான வழிமுறைகள் ரொம்ப சுலபமானது. RBIயின் உத்கம் இணையதளத்தை பார்வையிட்டு விவரங்களை சரிபார்க்கவும். உங்கள் கணக்கு அதில் இருந்தால் உங்கள் வங்கிக் கிளையை அணுகி KYC நடைமுறைகளை நிறைவு செய்யுங்கள். அதன் பிறகு உங்கள் பணம் வட்டியுடன் திரும்பப் பெறப்படும். உங்கள் கணக்கு அதில் இல்லை என்றால் பழைய ஆவணங்களான பாஸ்புக் அல்லது வங்கி அறிக்கைகளை எடுத்துக்கொண்டு உங்கள் வங்கிக் கிளைக்கு செல்லவும். இந்த செயல்முறையை முடிக்க உங்கள் வங்கி உங்களுக்கு உதவும். அதை திரும்பப் பெறுவது எப்படி என்று சொல்கிறோம். அன்கிளைம்டு டிவிடெண்ட் மற்றும் shares. Investors Education and Protection Fund IEPF. ஒரு டிவிடெண்ட் மற்றும் ஷேரை 7 வருஷத்துக்கும் அதிகமா உரிமை கோரலனா அது மினிஸ்ட்ரி ஆஃப் கார்ப்பரேட் அஃபேர்ஸின் கீழ் இயங்கும் Investor Education and Protection Fund IEPF க்கு மாற்றப்படும். இவை பாதுகாப்பாக இருக்கும், உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். இதோட வழிமுறை ரொம்ப சுலபமானது. iepfa.gov.in ஐ பார்வையிட்டு அங்கு உங்கள் பெயர் அல்லது பான் மூலம் தேடவும். உங்கள் விவரங்கள் தோன்றினால் mca.gov.in இலிருந்து IEPF 5 படிவத்தை நிரப்பவும். வாடிக்கையாளர் முதன்மை பட்டியல், பங்குச் சான்றிதழ், டிமேட் அறிக்கை, அடையாளச் சான்று மற்றும் கேன்சல் செய்யப்பட்ட செக் போன்றவற்றை சமர்ப்பிக்கவும். படிவத்தை சமர்ப்பித்த பிறகு சேவை கோரிக்கை எண் SRN ஐ குறித்து வைத்து உங்கள் ஆவணங்களை நிறுவனத்தின் நோடல் அதிகாரிக்கு அனுப்பவும். தபால் ரசீதை MCA போர்ட்டலில் பதிவேற்றவும். சரிபார்த்தல் முடிந்ததும் உங்களுடைய டிவிடெண்ட் மற்றும் ஷேர்கள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இப்பொழுது அன்கிளைம்டு இன்சூரன்ஸ் ப்ராசஸை பற்றி தெரிந்து கொள்வோம். உரிமை கோரப்படாத காப்பீடு. காப்பீட்டிலும் முதிர்வு தொகை, சர்வைவல் பெனிஃபிட், டெத் கிளைம் இல்லைனா ரீஎம்பர்ஸ்மெண்ட் பணம் பெரும்பாலும் ஒரு வருஷம் இல்லைனா அதற்கு மேல் நிலுவையில் இருக்கும். இது பொதுவாக நாமினிக்கு தெரியாத போது அல்லது வங்கி விவரங்கள் மாறும்போது நடக்கும். இதற்கான வழிமுறை மிக சுலபம். உங்கள் காப்பீட்டு நிறுவனத்தின் வலைதளம் அல்லது IRDAI போர்ட்டலான www.bimabharosa.irdai.gov.in ஐ பார்வையிடவும். உரிமை கோரப்படாத பகுதிக்கு சென்று உங்கள் காப்பீட்டு நிறுவனத்தை தேர்ந்தெடுத்து பாலிசி எண், பெயர் மற்றும் பிறந்த தேதியை பயன்படுத்தி தேடவும். கோரிக்கை வைக்க உங்கள் காப்பீட்டு நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும். அடையாளச் சான்று, வங்கி விவரங்கள் மற்றும் கோரிக்கை படிவத்தை வழங்கவும். டெத் கிளைமுக்கு மரணச் சான்றிதழ் மற்றும் உறவுக்கான ஆதாரத்தையும் கொடுக்க வேண்டும். ஒருவேளை பாலிசி ஆவணம் தொலைந்துவிட்டால் அதற்கு பதிலாக ஒரு இழப்பீட்டு பத்திரம் வழங்கப்படலாம். ஒரு காப்பீட்டு பணம் 10 வருடம் உரிமை கோரப்படாமல் இருந்தால் அது சீனியர் சிட்டிசன்ஸ் வெல்ஃபேர் ஃபண்ட் SCWF மாற்றப்படும். ஆனால் அங்கிருந்து கூட 25 வருடம் வரை அதை உரிமை கோரலாம். எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க நாமினிக்கு தகவல் சொல்லுங்க, உங்க விவரங்களை புதுப்பித்து வையுங்க மற்றும் காப்பீட்டு ஆவணங்களை பாதுகாப்பா வச்சுக்கோங்க. Unclaimed mutual funds. வங்கி விவரங்களை புதுப்பிக்கப்படாமல் இருக்கிறது இல்லனா செக் உங்க முகவரிக்கு வந்து சேராம இருக்கிறது அடிக்கடி நடக்கும். அப்படி நடக்கும்போது மியூச்சுவல் ஃபண்ட் பணம் உரிமை கோரப்படாமல் அப்படியே இருக்கும். இதற்கான வழிமுறை ரொம்ப சுலபம். உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்தின் வலைதளம் அல்லது registrar and transfer agent RTA வலைதளத்திற்கு சென்று அன்கிளைம்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் என்பதன் கீழ் தேடவும். அல்லது செயல்படாத அல்லது கோரப்படாத தொகைக்கு MF மத்திய வலைதளத்தில் இருக்கும் செபி மித்ரா போர்ட்டலை பார்க்கவும். உரிமை கோரல் படிவத்தை நிரப்பவும். அதை நிதிமன்றம் அல்லது பதிவாளரிடம் சமர்ப்பிக்கவும். சரிபார்ப்பு முடிந்த பிறகு உங்கள் பணம் அதில் கிடைத்த லாபத்தோட சேர்த்து நேரடியா உங்க வங்கி கணக்குக்கு வந்துடும். வருங்காலத்துக்காக எப்போதும் உங்கள் KYC, வங்கி விவரங்கள் மற்றும் முகவரியை எப்போதும் புதுப்பிச்சு வச்சுக்கோங்க. Unclaimed pension schemes.
சில சமயம் நீங்கள் NPS அல்லது NPS லைட்டுக்கு செலுத்திய பணம் உங்கள் பிரான் கணக்கில் பதிவாகாமல் போகலாம் அல்லது PRAN கணக்கே உருவாக்கப்படாமல் இருக்கலாம். அப்படி இருந்தாலும் அந்த பணம் உங்கள் பேரில் பத்திரமாக இருக்கும். இதற்கான வழிமுறை ரொம்ப சுலபம். பரிந்துரைக்கப்பட்ட உரிமை கோரல் படிவத்தை நிரப்பவும். PRAN விவரங்கள், அடையாளச் சான்று மற்றும் கட்டண ரசீது போன்ற ஆவணங்களை வழங்கவும். PFRDA உங்கள் கோரிக்கையை சரிபார்த்து தேவைப்பட்டால் சம்பந்தப்பட்ட point of presence service provider POPSP மூலம் அதை சரிபார்க்கும். சரிபார்ப்பு முடிந்ததும் உங்களுடைய பங்களிப்புகள் அதற்குரிய லாபத் தொகையோடு சேர்த்து நேரடியாக உங்கள் வங்கிக் கணக்கில் சேர்க்கப்படும். அப்படின்னா உங்க ஓய்வூதிய சேமிப்பு கூட பத்திரமா இருக்கும். அதையும் உங்களுக்கு திரும்ப கொடுக்க முடியும். வங்கி கணக்குகள், டிவிடெண்டுகள், காப்பீடு, மியூச்சுவல் ஃபண்டுகள், ஓய்வூதியங்கள், இந்த சேமிப்புகள் உங்களுக்கு சொந்தமானவை. இதை நீங்கள் மீண்டும் கிளைம் செய்ய முடியும்.
विकास के हर मार्ग पर कदम से कदम मिलाकर के चले, ये नए भारत की सोच भी है और नए भारत का संकल्प भी है।
இந்த நோக்கத்தோட இந்திய அரசாங்கம் ஒரு சிறப்பு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. உங்கள் பணம், உங்கள் உரிமை. இன்றே சரிபார்க்கவும், கோரிக்கையை சமர்ப்பிக்கவும், உங்கள் குடும்பத்தின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும். இந்திய அரசின் நிதி அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் நிதி சேவைகள் துறையினால் மக்கள் நலன் கருதி வெளியிடப்பட்டது.